அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இந்த ஒரே வீடியோவில் நம்ம வீட்டில் பொதுவாக அந்த பல்லி சத்தம் போடுறது அதை பற்றிலாம் பெரியவங்க சொல்லியிருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு சகுனம் சரியில்லை, அபசகுணமாக இருக்குது, இல்லை நல்ல விஷயம் நடக்க போகுது அப்படின்லாம் சொல்லுவாங்க. அது மாதிரி இந்த திசையிலிருந்து சத்தம் போட்டால் இதுக்கு ஒரு பலன் இருக்குன்னு சொல்லுவாங்க. சில நேரம் அந்த பல்லி மேலே விழுந்துட்டால் அதுக்கும் சில பலன்கள் நம்ம முன்னோர்களால் சொல்லப்பட்டிருக்கு. இந்த மூணு விஷயத்தையும் இந்த ஒரே வீடியோவில் பார்க்குறோம். அதுக்குள்ள பரிகாரங்களையும் பார்க்குறோம். பல்லி சொல்லுக்கு பலன் அந்த காலத்தில் பாடலாகவே சொல்லியிருக்காங்க. அருக்கன் மேல் பயநாசம், ரெண்டில் சாவு, அகன்றவர் பின் மீண்டிடுவார் மூன்றே ஆகில், உருக்கமுள்ள சாவதனை கேட்க நாலு, ஒரு சண்டை உண்டைந்தாம் உறவாம் ஆறு, விரிதழை அழும் அழுகுரலும் மழையும் நோயும் மென்மேலும் துக்கம் உண்டாகும் ஏழு, தரித்திடு பூச்சந்தனமும் மனமும் கொண்டு தகுதியுள்ளார் கூடிவரல் ஆகும் எட்டே, சித்தக மகிழ்ச்சியுண்டாம் நாளோடைந்து, தீதாகவேயுரைக்கும் தெரியும் 10, அந்தமிசை யாத்திரை காணா ஆறோடைந்து, அகமகிழ்ச்சி கல்யாணம் ஆறோடு ஆறு, பத்தி வரும் காணிக்கை 13ற்கு, பறந்து வரும் இழவோலை 14க்கு, மெத்தையரு முரலின் முறை ஏழும் எட்டு, மென்மேலும் யோகமுண்டாம் 16க்கே என்று ஒரு பாடலின் மூலம் கூறப்பட்டுள்ளது. இதனுடைய அர்த்தம், அருக்கன் மேல் பயநாசம் என்றால் ஒரு பல்லி ஒரு முறை டொக் அப்படின்னு ஒரு சத்தம் போட்டுச்சுன்னா அது பயமும், அதாவது ஒரு ஒரு ஏதோ ஒரு நாசமான ஒரு செயல், அதை பார்த்து நம்ம பயப்படுற மாதிரி ஒரு பெரிய பயமான ஒரு செயல் நடக்குமா. ரெண்டு சத்தம் டொக் டொக் அப்படின்னு போட்டுச்சுன்னா ரெண்டில் சாவு, யாரோ இறந்துட்டாங்கன்னு அர்த்தம். அகன்றவர் பின் மீண்டிடுவார் மூன்றே ஆகில், நம்மளை விட்டு பிரிஞ்சு போனவங்க பல்லி 3 சத்தம் போட்டுச்சுன்னா திரும்பி வந்து சேர்ந்துருவாங்களாம். உருக்கமுள்ள சாவதனை கேட்க 4. ரொம்ப ரொம்ப ஒரு வருத்தமான ஒரு மரணத்தை, அந்த சம்பவத்தை கேட்குற மாதிரியான ஒரு நிலை வரும் பல்லி 4 சத்தம் போட்டுச்சுன்னா. ஒரு சண்டை 1 5ஆம் உறவாம் 6. அதாவது 5 சத்தம் போட்டுச்சுன்னா ஏதோ ஒரு சண்டை நடக்க போகுது உறவில். அதே 6 சத்தம் போட்டுச்சுன்னா சண்டை போட்ட உறவுக்காரவங்க, நம்ம கூட சண்டையில் இருந்த உறவுக்காரவங்க சேர்ந்துருவாங்களாம். விரிதலை அழுகுரல் மழையும் நோயும் மென்மேலும் துக்கம் உண்டாகும் 7. இதை சொல்லும்போதே தெரிஞ்சிருக்கும். 7 சத்தம் போட்டுச்சுன்னா ரொம்ப ஒரு துக்கமான ஒரு நிலைதான்றதை புரிஞ்சுக்கலாம். இதில் தரித்திடு பூசு சந்தனமும் மனமும் கொண்டு தகுதியுள்ளார் கூடி வரல் ஆகும் 8. ஒரு நல்ல சுபமான காரியத்துக்காக ரொம்ப நெருங்கி வருவாங்களாம். அதாவது ஒரு திருமணம் நடக்கும், அல்லது ஒரு சந்தோஷமான ஒரு நிகழ்ச்சி நடக்கும். சொல்லப்போனால் அந்த சீமந்தம்னு சொல்லுவாங்க, சந்தனம் பூசுறது இந்த மாதிரி இதெல்லாம், அல்லது ஒரு பெண் பூ பெய்கிறது, இந்த மாதிரியான சுப நிகழ்ச்சிகள் நடக்கும்னு அர்த்தம். அந்த வீட்டை பொறுத்து, அந்த அமைப்பை பொறுத்து. சித்தக மகிழ்ச்சி உண்டாகும் 4ஓடு 5. அதாவது 4ஓடு 5னா 9. 9 தடவை சத்தம் போட்டுச்சுன்னா நல்ல ஒரு மன மகிழ்ச்சியாக இருப்போம். சித்தக மகிழ்ச்சின்னா என்ன? ரொம்ப சந்தோஷமாக இருப்போம். தீதாகவே யுரைக்கும் தெரியும் 10. இந்த 10 தடவை பல்லி சத்தம் போட்டால் ஏதோ ஒரு தீய செயல் நடக்க போகுதுன்றதை அது சொல்லுதுன்னு அர்த்தமாக. அகமகிழ்ச்சி கல்யாணம் 6ஓடு 6. 12 தடவை சத்தம் போட்டுச்சுன்னா 6ஓடு 6னா 12. ஏதோ ஒரு கல்யாண மகிழ்ச்சியான ஒரு சம்பவம் நடக்க போகுதுன்னு அர்த்தம். பறந்து வரும் இழவோலை 14க்கு 14 தடவை ஒரு பல்லி சத்தம் போட்டால் ஏதோ ஒரு மரண செய்தி வரப்போகுதுன்னு அர்த்தமா. மெத்தை அரும் உறவின் முறை 7 8. அதாவது 8 7 15 தடவை அது சத்தம் போட்டுச்சுன்னா அதாவது நல்ல ஒரு நெருக்கமான உறவு, அந்த முறை வந்து அந்த அந்த உறவு முறை வந்து கெட்டு போகுமா.
அதாவது அருந்து போகும்னு அர்த்தம். மென்மேலும் யோகமுண்டாம் 16க்கே. 16 தடவை சத்தம் போட்டுச்சுன்னா அடுத்தடுத்து பெரிய சந்தோஷமான நிகழ்வுகள் நடக்க போகுதுன்னு அர்த்தமா. இப்போ நான் சொன்னது பல்லி சொல்லுக்கு பலன். அடுத்து பல்லி மேலே விழுகுதுல்ல, அது ஐயோ பல்லி மேலே விழுந்துருச்சு அப்படின்னா அதுக்கு நம்ம உடம்புல எந்த ஒரு அவயத்தில் பல்லி விழுகுதோ அதுக்கு ஒரு பலன் சொல்லப்பட்டிருக்கு. அந்த மாதிரி ஒரு பல்லி நம்ம மேலே விழுந்து மேலே ஏறுற மாதிரி, அதாவது மேலும் ஒரு கையில் விழுகுதுன்னா அது மேலே ஏறுச்சுன்னா அதுக்கு தான் இந்த பலன். மேலே விழுந்து தட்டி கீழே தவிடுச்சுன்னா அதுக்கு பலன் வந்து அது அந்த எந்த இடத்துல பட்டிருக்கோ அதுக்கு தான் பலன். அது மாதிரி நம்ம புரிஞ்சுக்கிறணும். இப்போ தலையில் விழுகுதுன்னு வச்சுக்கோங்க, ஒருத்தருக்கு ஏதோ ஒரு கலகம் நடக்க போகுதுன்னு அர்த்தமாக. முடியில் மட்டும் விழுந்து போயிடுச்சுன்னா அது வந்து ஒரு நல்ல சுகமான சம்பவமாக இருக்க போகுது, ஒன்றும் தப்பு இல்லை. கூந்தல்ல அப்படின்னா என்ன அர்த்தம்? பெண்கள் கூந்தலில் விழுந்ததுன்னா அது ஒரு லாபத்தை குறிக்கிற ஒரு அறிகுறின்னு அர்த்தம். முகத்தில் விழுந்துச்சுன்னா யாரோ உறவுக்காரவங்க வரப்போகிறாங்க, அவங்கள பார்க்க போகிறோம்னு அர்த்தம். தலையில் டைரெக்டாக விழுந்துச்சுன்னா, அதாவது சிரசுன்னு சொல்கிறது நேரடியாக தலையில், அதாவது முடி இல்லாத இடத்துல தலையில் விழுந்துச்சுன்னா அது வந்து ஏதோ ஒரு கண்டத்தை கொடுக்க போகுது. நெற்றியில் விழுந்துச்சுன்னா ஏதோ ஒரு பதவி இருக்குன்னு அர்த்தம், பதவி கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். வலது பக்க புருவத்திலேயோ அல்லது இடது பக்க புருவத்திலேயோ விழுந்ததுன்னு வச்சுக்கோங்க, அது வந்து ஒரு கவர்மெண்ட்லேருந்து ஏதோ ஒரு அனுகிரகமான ஒரு பலன் கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். அதாவது கவர்மெண்ட் ஜாபு இந்த மாதிரி ஏதோ ஒன்று இருக்குதுன்னு அர்த்தம். வலது அல்லது இடது புருவத்தில் சரியாக மத்தியில் விழுந்தால் அந்த வீட்டில் முக்கியமான மூத்த நபருக்கு பாதிப்பு இருக்குன்னு அர்த்தம். வலது கபாலம், கபாலம்னா என்னது? வலது மண்டை ஓடுன்னு அர்த்தம். கபாலம்னா மண்டை ஓடுன்னு அர்த்தம். அதில் விழுந்துச்சுன்னா அதான் வலது பக்கம் தலை ஓட்டுக்கிட்ட அந்த மாதிரி கபாலம்னா அது தலை ஓடு இருக்காது, அந்த முடியில்லாத இடமா இருந்து அதில் விழுந்துச்சுன்னா அது பொருள் வரவை குறிக்கிறது. இடது கபாலத்தில் விழுந்துச்சுன்னா ஏதோ ஒரு அன்பான ஒரு நிகழ்வை குறிக்கிறதுன்னு அர்த்தம். வலது கண்ணில் விழுந்துச்சுன்னா ஒரு சுப நிகழ்ச்சி இருக்குன்னு அர்த்தம். இடது கண்ணில் விழுந்துச்சுன்னா ஏதோ ஒருத்தருக்கு கட்டுப்படுற மாதிரியான ஒரு நிலை வரும். மூக்கில் விழுந்தா ஏதோ ஒரு வியாதி வரப்போகுதுன்னு அர்த்தம். அதுவே மூக்கு நுனியில் விழுந்தா விசனம்னு சொல்லியிருக்காங்க. அதாவது விசனம்னா ஏதோ ஒரு பாதிப்பு இருக்குன்னு அர்த்தம். மேல் உதட்டில் விழுந்ததுன்னா பொருள் நாசமாகுமா. கீழ் உதட்டில் விழுந்ததுன்னா அதுவே பொருள் வரவு அல்லது தன லாபம்னு சொல்லலாம். இந்த மோவாய்க்கட்டைன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த இடத்துல விழுந்துச்சுன்னா ஏதோ ஒரு சிறை தண்டனை, இந்த மாதிரி ஒரு ராஜ தண்டனை இருக்கும். வாயில் விழுந்துச்சுன்னா பயம் இருக்குமா. வலது காதில் விழுந்தால் அவங்களுக்கு நல்ல தீர்காயுசுன்னு சொல்லுது. இடது காதில் விழுந்துச்சுன்னா வியாபாரத்தில் ஒரு பெரிய மேன்மை இருக்குன்னு அர்த்தம். கழுத்தில் விழுந்தால் எதிரிகள் நம்மளை விட்டு போயிடுவாங்கன்னு அர்த்தம், அல்லது எதிரிகள் நாசம்னு அர்த்தம். வலது புஜத்தில் விழுந்துச்சுன்னா, அதாவது வலது தோள்பட்டையில் விழுந்துச்சுன்னா ஆரோக்கியமாக இருப்பாங்கன்னு அர்த்தம். இடது தோள்பட்டையில் விழுந்ததுன்னா ஒரு பெண்ணோட போகம் செய்யக்கூடிய ஒரு யோகம் இருக்கும்னு அர்த்தம். வலது கையில் விழுந்தா துக்கமா, இடது கையில் விழுந்தா துயரமா. துக்கத்துக்கும் துயரத்துக்கும் என்ன வித்தியாசம்? துக்கம்னா ஒரு இறப்புக்கு துக்கம் அடைவோம், ஒரு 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 கடன் பட்டான் அந்த மாதிரினா ஒரு துயரம், அல்லது நோயினா ஒரு துயரம். அதே மாதிரி வலது மணிக்கட்டில் விழுந்ததுன்னா பீடை, அதுவே இடது மணிக்கட்டில் விழுந்ததுன்னா வெற்றி தான். அதுவே இடது கை விரலாக இருந்துச்சுன்னா துயரமா. மார்பில் விழுந்தால் பொருள் லாபம் இருக்கும். வலது இடது ஸ்தானங்கள்னு சொல்கிறோம்ல, அதாவது மார்பகங்கள், அது ஏதோ ஒரு பாவச் சம்பவம் இருக்குமா. இருதயத்தில் விழுந்தால், அதாவது சென்டர் ஆஃப் the அந்த இதை தான் இருதயம்னு சொல்கிறது, அதில் விழுந்தால் சௌக்கியம். பொதுவாக உடம்புல எங்கேயாவது தேகம்னா உடம்பு, அதில் விழுந்துச்சுன்னா அது நல்ல தீர்காயுசை குறிக்கும். வலது விலா எலும்பு இருக்கிற இடத்துல விழுந்தால் நல்ல ஒரு வாழ்வு இருக்குமா. இடது விலா எலும்பில் விழுந்துச்சுன்னா ஏதோ ஒரு கண்டத்தை குறிக்குது. வயிற்றுல விழுந்துச்சுன்னா தன லாபமா. நாபின்னா அந்த தொப்புள்ள விழுகிறது, அது ஏதோ ரத்தின லாபம்னு அர்த்தம். அதாவது உபய பாரிசம் அப்படின்னு சொன்னால் பிட்டம்னு சொல்லுவோம்ல, அந்த பகுதியில் விழுந்துச்சுன்னா லாபம் தானா. முதுகில் விழுந்தால் ஏதோ ஒரு நாசம் இருக்குன்னு அர்த்தம். ஆண் குறியில் விழுந்தால் தரித்திரியமா.
வலது இடது அபானம், அதாவது அந்த பின்பக்கம் பிட்டங்களில் வலது பக்கத்துலேயோ இடது பக்கத்துலேயோ விழுந்தால் நல்லது தான், தனம் உண்டு. வலது இடது தொடைகளில் விழுந்தால் அப்பாவுக்கு கண்டமா. வலது இடது முழங்கால்களில் விழுந்தால் நல்லா சுபமான ஒரு இதுதானா. வலது இடது கணுக்கால்களில் விழுந்தாலும் சுபமானது தானா. வலது இடது பாதங்களில் விழுந்தால் பிரயாணம் இருக்குமா. வலது பாதத்தில் விழுந்தால் ஒரு நோய், இடது பாதத்தில் விழுந்தால் ஏதோ ஒரு துக்கம், பிருஷ்டத்தில் விழுந்தா சுபம், வலது பாத விரல்களில் விழுந்தா ராஜ பயம், அதாவது ஏதோ அரசாங்கத்தில் ஒரு பிரச்சனை. இடது பாத விரல்களில் விழுந்தா நோய், வலது இடது கால் விரல் நகங்களில் விழுந்தா பொருள் நாசமாகுமா. தேகத்தில் அந்த நான் முதல்ல சொன்ன மாதிரி எப்படின்னா ஓடுச்சுன்னு வச்சுக்கோங்க, மேலே எங்கேயோ விழுந்து மேலே ஏறி ஓடுச்சுன்னா தீர்க்க ஆயுசு தான், மேலே ஏறினா. இதுக்கு எதுக்கு எல்லாத்துக்குமே தோஷ பரிகாரம் என்னென்னா, பொதுவாக பல்லி விழுந்தா உடனே இந்த பால் ஒரு 2 சொட்டு தலையில் வச்சோ அல்லது குளிக்கிற நீரில் லேசாக பாலை கலந்தோ உடனே குளிச்சிட்டோம்னா அந்த தோஷம் நீங்கிரும். இதுதான் அதுக்கு பரிகாரம். அடுத்து 10 திக்குகள்லையும் பல்லி சொல்கிறதுக்கு பலன் என்ன அப்படின்னு பார்ப்போம். வீட்டில் கிழக்கு பக்கமாக இருந்து பல்லி அந்த ஏதோ சொல்லுதுன்னு வச்சுக்கோங்க, அது பயத்தை கொடுக்கறது. தென்கிழக்கு மூலையாக இருந்தால் அது தீமையை குறிக்குமா. தெற்கு பக்கமாக இருந்தால் அது ஒரு சுகந்தானா, சுகமான ஒரு நிகழ்வு தான். தென்மேற்கு பகுதியில் சத்தம் போட்டுச்சுன்னா அந்த யாரோ உறவினர்கள் வரப்போகிறாங்கன்னு அர்த்தம். மேற்கு பக்கம் சத்தம் போட்டுச்சுன்னா சண்டை வரப்போகுதுன்னு அர்த்தம். வடமேற்கு பக்கத்தில் சத்தம் போட்டுச்சுன்னா ஏதோ ஒரு துணிமணி இந்த மாதிரி ஒரு வஸ்திரம், அந்த இது வஸ்திர ஆபரணங்கள்லாம் வரப்போகுதுன்னு அர்த்தம். வடக்கு பக்கத்தில் சத்தம் போட்டுச்சுன்னா பொருள் வரவு இருக்குன்னு அர்த்தம். வடகிழக்கில் சத்தம் போட்டுச்சுன்னா நல்ல லாபமான ஒரு நிகழ்வு இருக்குன்னு அர்த்தம். மேலே வீட்டுக்கு மேல் பக்கம் அந்த சீலிங்கில் இருந்து சத்தம் போட்டுச்சுன்னா நல்லா எல்லாமே எடுத்த காரியம் வெற்றியாக போகுது. பூமியிலிருந்து சத்தம் போட்டுச்சுன்னா, அதாவது கீழே தரையிலேருந்து சத்தம் போட்டுச்சுன்னா ஏதோ காரியம் ஒரு பெரிய நாசமாக போகுதுன்னு அர்த்தம். அதாவது காரியம் தோல்வி இருக்குன்னு அர்த்தம். இதுதான் இந்த பல்லி சொல்கிறதுக்கும் பல்லி மேலே விழுகிறதுக்கும் பல்லி இந்த மாதிரி திசைகள்லேருந்து சத்தம் போடுறதுக்கும் உண்டான பலன்கள் சொல்லப்பட்டிருக்கு. இது எதுவாக இருந்தாலும் இதுக்கு ரெமிடின்னு சொன்னோம்னா, இந்த பரிகாரம் அப்படின்றது பொதுவாக அந்த மேலே விழுகிறதுக்கு பாலில் வந்து தலையில் வச்சு குளிச்சுக்கணும். மற்றதுக்கெல்லாம் பரிகாரம்ன்றது ஒரு எச்சரிக்கையாக தான் எடுத்துக்கிறணும். இந்த மாதிரி இருக்குன்னு ஒரு எதிர்பார்ப்போடு இருந்து அதற்கேற்ற மாதிரி ஒரு ப்ரிப்பேர்டாக இருந்துக்கிட்டால் போதும். அதுக்கு பரிகாரம் அதுதான். இப்போ ஒரு சந்தோஷம் வர்றதை நம்ம எல்லாம் ஏற்றுப்போம் எவ்வளோ வந்தாலும். அதுவே ஒரு துக்கமான நிகழ்வுனா அதை கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக தெரிஞ்சுக்கிறோம், அவ்வளோதான். இதை வந்து இந்த பைப்பீல மொழின்னு சொல்லி ஒரு மொழி இருக்குது. 64 கலைகளில் பைப்பீல மொழி அப்படின்னு ஒன்று. அதாவது மற்ற விலங்கினங்கள், இந்த மாதிரி பூச்சி இனங்கள், பறவை இனங்கள் இதெல்லாம் பேசுகிறதுக்கு பொதுவாக அந்த மொழிக்கு பேர் பைப்பீல மொழின்னு பேர். அது மாதிரி இந்த பள்ளி சொல்லுக்கு பலனை எழுதி வச்சவங்க அல்லது சொல்லி வச்சவங்க எப்படி சொல்லியிருக்காங்கன்னா, அந்த பைப்பீல மொழி தெரிஞ்சு சொல்லியிருக்காங்க. அது நிச்சயமாக அது சரியாக தான் இருக்குது. பெரும்பாலும் நம்பிக்கை தான் வாழ்க்கை. வாழ்வியலுக்காகத்தான் இது போன்ற கலைகள் நமக்கு சொல்லப்பட்டுள்ளன. எனவே நாம் இதெல்லாம் நம்பிக்கையோடு தேர்ந்தெடுத்து உரிய பரிகாரங்களை செய்து இறைவனை வேண்டி, பொதுவாகவே இந்த பள்ளி விஷயங்களுக்கு ஏதோ ஒரு பரிகாரம்ன்றத காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய வரதராஜ பெருமாள் கோவிலில் ஒரு தங்கம் வெள்ளியில் பள்ளி வச்சுருக்கிறாங்களாம். அதை மனசில் நினச்சா கூட அந்த தோஷம் நிவர்த்தி ஆகும் அப்படின்னு அந்த கோவிலில் உள்ள ஒரு ஐதீகம் சொல்லுது. அதையும் கூட நம்ம எடுத்துக்கலாம். நேயர்களே, மீண்டும் ஒரு இது போன்ற ஒரு சுவாரஸ்யமான நிகழ்வோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு paramakudi ஜோதிடர் KGP Arivazhagan. நன்றி, வணக்கம்.